நாங்கள் 12 வருஷமா இந்த இதுக்காண்டி தான் எதிர்பார்த்துக்கு இருக்கோம். மொதல் டோக்கன்றது வந்து யாருக்கும் கிடைக்காதது, அது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நல்லா சந்தோஷமா தான் இருக்கு.
மதுரையில் நடக்கிற ஜல்லிக்கட்டு மதுரைக்காரங்களுக்கே முதல் டோக்கன் கிடைச்சிருக்கிறது எப்படி இருக்கும்?
அது ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கு.
இப்போ எவ்வளோ மாடுக்கு எப்படிலாம் தயார் பண்ணீங்க, எப்படி எல்லாம்?
ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னால இருந்து நீச்சா போட்டுக்கிட்டு மாட்டுக்கு தேவையான தீவனத்தை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னே. அன்றாட நடப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நடப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதான் நம்ம இது.
இப்போ வீட்டில் இருந்தாலும் சாமி கும்பிட்டு கோலாகலமாக கிளம்பி வந்திருப்பீங்க.
இப்போ
நம்ம காளைக்கு பேர்
நம்ம காலை பேர் பிள்ளையாருண்ணே.
பிள்ளையார் தான்.
ம் ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
பிள்ளையாரே முதல் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எதுவுமே ஆரம்பிப்போம். அந்த வகையில் பிள்ளையார் சொல்லிட்டே இறங்குறீங்க. உங்க பேர்?
சிவாண்ணே.
மாடும் பிள்ளையார் மாடு தானே.
வாங்க.
வாங்கண்ணே.
இப்போ பிள்ளையார் சொல்லி போட்டு முதல்ல அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்கு பிள்ளையார் இறங்குறாரு.
கண்டிப்பாக
எவ்வளோ நாளாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? இப்போ சொந்தக்காரங்களாம் ஆசீர்வாதத்தை உங்களை அனுப்பிச்சிருப்பாங்க கோயிலுக்கு போயெல்லாம்.
கண்டிப்பாக. நம்ம பசங்ககிட்ட ஒரு 10 மாடு இருக்குது. எப்போவுமே பிஜி பிள்ளையார் கணேசன் பேரில் தான் மாடு அடைப்போம். இந்த வருஷம் எங்கள் கூட இல்லை, அது எங்களுக்கு மிகவும் வருத்தம். இருந்தாலும் இந்த 3 ஊரில் ஏதாவது ஒரு ஊரில் சிறந்த பரிசு வாங்கணுன்றது அவரோட ஆசை. இந்த வருஷம் இல்லைனாலும் இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் எப்படியாவது எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக கடவுள் புண்ணியத்தில் ட்ரை பண்ணுவோம்.
பிள்ளையாரோட களத்தில் இறங்குறீங்க.
இறங்குவோம், அது ஒன்றும் இல்லை. டோக்கன் கொடுத்ததுக்காக அமைச்சர் அப்பா மூர்த்தி அப்பா அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.